பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு தொடர்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள இருநூத்தி எண்பத்தெட்டு அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்பு கோவை காந்திபுரம் சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மேற்படி பயிற்சி வகுப்பில் பாராளுமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடி ஏற்படுத்தப்பட வேண்டிய அடிப்படை வசதிகளை உறுதி செய்தல், வாக்குப்பதிவு தொடர்பான நடைமுறைகளை வாக்குச்சாவடிகளில் சிறப்பாக பணிபுரியும் வகையில் முதன்மை வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு எவ்வாறு பயிற்சி அளிப்பது, வாக்குப்பதிவு இயந்திரங்களை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்த பயிற்சி கோயம்புத்தூர் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இப்பயிற்சி வகுப்பினை திரு சுரேஷ், தனித்துணை ஆட்சியர், சமூக பாதுகாப்பு திட்டம், கோயம்புத்தூர் மற்றும் மாவட்ட வழங்கல் அலுவலர் திரு குணசேகரன் ஆகியோரால் வழங்கப்பட்டது.
Declaration form sign பண்ணியிருந்தேன் காலையில்.